உலகெங்கும் உள்ள Jaya TV நேயர்களுக்கு காலை வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்த்துக்கிட்டு இருக்கிறது பாரம்பரிய வைத்தியம். பாரம்பரிய வைத்தியத்தில் காலை மயக்கம். காலையில் எழுந்திரிச்சதுமே மயக்கம் வந்து சில பேர் விழுந்துருவாங்க வீட்டில். ஏன்னா ராத்திரியில் நிறைய தண்ணி குடிச்சிருக்க மாட்டாங்க, சரியாக மலம் கழிச்சிருக்க மாட்டாங்க காலையில் எழுந்திரிச்சதும். அப்போ அவங்களுக்கு அப்படியே திடீர்னு மயக்கம் வந்துடும். அந்த மயக்கம் ஏன் வருதுன்னா பித்தம் அதிகமாக இருக்கும். அந்த பித்தத்தால் மயக்கம் வந்துடும். அதை சரி செய்கிறதுக்கான மருந்து தயாரிக்கும் முறையில் பன்னீர் திராட்சை, ஜாதிபத்திரி, தேன், மரமஞ்சள், வெத்தலை இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து இப்போ மருந்தாக தயாரிக்க போகிறோம்.
காலை மயக்கம். காலையில் வந்து எந்திரிச்ச உடனே மயக்கம் ஏன் வருது அப்படின்னாக்கா, அதிகம் பித்தம் கூடிருச்சு அப்படின்னு அர்த்தம். மலச்சிக்கல் அதிகம் உள்ளவங்களுக்கு இருக்கும். தண்ணியே குடிக்க மாட்டாங்க. அது இல்லாமல் இரவு நேரத்தில் வந்து இந்த சப்பாத்தி, பூரி இந்த மாதிரி ஹார்டான உணவுகள் சாப்பிட்றாங்கனாக்கா அதிகமாக தண்ணி குடிக்கணும். செரிக்கும் தன்மை இல்லாதவங்க சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்கனாக்கா அதை அவங்களுக்கு தூக்கம் வராது, மலங்கழிக்க முடியாது. அப்புறம் பல நோய்கள் உருவாகும். பல நோய்கள்னாக்கா மூல நோய் உருவாகும். மல உடல் சுத்தம் இல்லாட்டினாலேவும், குடல் சுத்தம் இல்லாட்டினாக்கா எல்லா நோய்களுக்கும் காரணம் மலச்சிக்கல் முதல் காரணம். அதனால நம்ம எவ்வளவு உணவு சாப்பிட்றோமோ அவ்வளவு கழிவுகள் வந்து வெளியாகிருச்சுனாக்கா, குடல் சுத்தமாக இருந்துச்சுன்னா தான் வந்து அந்த பித்தம், கபம், மூலம் அதுகெல்லாம் வர்றதுக்கு நம்ம உணவுகள் தான் காரணம். அது பித்தம் பித்தத்தை சரி பண்ணுறதுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பார்ப்போம். திராட்சையும் வெத்தலையும் அரைச்சி எடுத்து சாறாக வச்சுருக்குறோம். இப்போ இது கூட ஜாதிபத்திரியும் மரம் மஞ்சளும் அரைச்சி எடுத்து பொடியாக வச்சுருக்குறோம். ஒரு கால் ஸ்பூனுக்கு கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தேன் சேர்த்துக்கோங்க. திராட்சையே நல்ல இனிப்பு சுவையாக தான் இருக்கும். இனிப்பு புளிப்பு சேர்ந்ததுனால இதை காலையில் தயார் பண்ணிவிட்டு ஒரு ஐம்பது மில்லி அளவுக்கு வெறும் வயிற்றுல ஏழு நாளைக்கு குடிச்சிருங்க. ஏழு நாளைக்கு குடிச்சிட்டிங்கனாக்கா உங்களுக்கு ஒரு வருடம் ஆனாலும் உங்களுக்கு அந்த பித்த மயக்கன்றதே வராது.
காலை மயக்கம். காலை மயக்கத்துக்கு ஜாதிபத்திரி, பன்னீர் திராட்சை, மரமஞ்சள், தேன், வெத்தலை இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து மருந்தாக அரைச்சிருக்கோம். இது அப்படியே குடித்தோம்னா அந்த மயக்கமானது கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். தொடர்ச்சியாக ஒரு ஏழு நாள் குடித்தா போதுமானது. காலை மயக்கத்துக்கு இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.